கடற்கரைக்கு என்னோடு கால் நனைக்க வாருங்கள். அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். அகடும் முகடுமாய் அலைகள் ஆடுதே. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் திணை. எண்ண வலைகளை வலுவாய் வீசியே திரைகடல் ஓடியும் திரவியம் தேடவே. கருத்துக் கயல்களை கடலினுள் நாடியே மனம் புயலானதே பாதனை புனையவே. எண்ண வலைகளை வலுவாய் வீசியே திரைகடல் ஓடியும் திரவியம் தேடவே. கருத்துக் கயல்களை கடலினுள் நாடியே மனம் புயலானதே பாதனை புனையவே. அகடும் முகடுமாய் அலைகள் ஆடுதே, அதனை அளக்க கால்கள் ஓடுதே. அகடும் முகடுமாய் அலைகள் ஆடுதே, அதனை அளக்க கால்கள் ஓடுதே. அள்ளி அள்ளி அலைகள் தூவுதே, துள்ளி துள்ளி கால்கள் தாவுதே. அள்ளி அள்ளி அலைகள் தூவுதே, துள்ளி துள்ளி கால்கள் தாவுதே. பறவை அலை சிறகுகள் விரிக்குதே, பறவையாய் மனம் கரையில் மிதக்குதே. பறவை அலை சிறகுகள் விரிக்குதே, பறவையாய் மனம் கரையில் மிதக்குதே. ராகம் தாளம் பல்லவி கூட்டுதே, கடலுக்கு மெட்டு அலைகள் கட்டுதே. ராகம் தாளம் பல்லவி கூட்டுதே, கடலுக்கு மெட்டு அலைகள் கட்டுதே. துள்ளி குதிப்பது மானோ மீனோ, நடப்பதும் என்ன ஆட்டமோ ஓட்டமோ. துள்ளி குதிப்பது மானோ மீனோ, நடப்பதும் என்ன ஆட்டமோ ஓட்டமோ. சங்கீத நாடக சங்கமம் நடக்குதே, சன்மானம் பெற ஆகாயம் கடக்குதே. சங்கீத நாடக சங்கமம் நடக்குதே, சன்மானம் பெற ஆகாயம் கடக்குதே. எண்ண வலைகளை வலுவாய் வீசியே திரைகடல் ஓடியும் திரவியம் தேடவே. எண்ண வலைகளை வலுவாய் வீசியே திரைகடல் ஓடியும் திரவியம் தேடவே. கருத்துக் கயல்களை கடலினுள் நாடியே, கருத்துக் கயல்களை கடலினுள் நாடியே மனம் புயலானதே பாதனை புனையவே. சங்க காலத்திற்கு பிறகு ஐந்து திணைகளையும் பின்னணியாக கொண்டு எழுதப்பட்ட நூல் தமிழுலகிற்கு கிடைக்காமலேயே இருந்து வந்தது. அந்த குறையினை நிவர்த்தி செய்யும் பொருட்டு நாங்கள் 250 பேர் நூலாசிரியர்களாக இணைந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்து திணைகளுக்கும் 50 பாடல்கள் வீதம் 250 பாடல்களை பல்வேறு பா வகைகளில் இயற்றியிருக்கும் வரலாற்று சிறப்பிற்குரிய நூல்தான் ஐந்திணை 250. இந்நூலில் அமைந்த நெய்தல் திணை குறித்த நிலைமண்டில ஆசிரியப்பாவில் அமைந்த எனது பாடல் இது. நன்றி.